ஏய் முட்டா பேல, என்னடா செய்வ?
மேல கால் தூக்குங்க.
ஆமா, என்ன செய்வ? அங்க பாரு.
ஐயோ கொட்டெல்லாம் தெரியுதுடா.
ஐயோ Super
super super super.
எங்க பார்வையா கையை கட்டி கூப்பிடாரு பாரு. டீ மாஸ்டர் கூப்பிடுதாரு.
ஏன் எங்க மாஸ்டர் ஏன் தெரியுமா கூப்பிடுறது?
அவரு அப்பப்ப கை தட்டி கை தட்டி தான் கூப்பிடுவாரு.
கவலைப்படாதீங்க, மருமனுக்கு நீங்க கொஞ்சம் பால் கொடுத்தீங்கன்னா ஒரு தெ- மருமகன் ரெடி ஆயிட்டாரு.
என்னடா ரெடி ஆயிட்டாரு.
இப்ப பிள்ளை போய் உட்கார்ந்த உடனே இப்ப கல்யாணம், அதுக்கப்புறம் சாமியாட்டம், அப்புறம் மாரியாட்டம், அப்புறம் வாழைக்காய் விளையாட்டு எல்லாமே இருக்குல்ல.
கல்யாணம், சாமியா மாரியாத்தா, வாழைக்காய் வெட்டு, அப்புறம் உங்க அம்மைய போடுறது.
ஆ மருமகனே பிள்ளைய கூப்பிட்டுலாமா? அவர் எப்போ எப்போ எப்போன்னு தான் காத்துட்டு நாங்க தொங்க போட்டு கிடக்காரு. ஏமா பிள்ளை உள்ள விடுங்க, பிள்ளை உள்ள விடுங்க. ஆ பிள்ளை கூட்டி விடு.
கூட்டி விடுவா.
மரகதம் பிள்ளை விட வேண்டாமா?
ஏன்டா விடணும்ல, உள்ள விடணுமா?
பிள்ளை கொண்டு உள்ள விடு பிள்ளை. ஆமா ஏமா அந்த இருக்கும் வா துணி கொண்டு போ, நல்ல மணக்கு.
ஏன் அந்த துணிதான் அந்த தலைதான் உன் தலை
ஆமா நீ என்ன செட்டு போடுத, நீ என்ன செட்டு போடுத, குசுநாத்தம் வருது. ஏப்பா உன் செண்டு ஒரே குசுநாத்தம் அடிக்கு. இது என்ன செண்டு?
இதா
அதான் எனக்கு தொண்டை அடைச்சிட்டு இன்னைக்கு பலாருன்னு இன்னைக்கு எனக்கு புழுக்குன்னு ஆயிட்டு. ஏமா அப்ப இன்னைக்கு இந்த பாப்பா தான் கல்யாணத்தை உட்கார போறாங்களா?
ஏண்டா?
ஆ சீக்கிரம் உட்காருங்க, உட்காருங்கம்மா.
ஆமாடா,
மருமகனே கல்யாணம் முடிக்க சம்மதம் தானே? ஆ உட்காருங்க.
சம்மதம்.
ஆ அப்பப்ப அவனுக்கு வடி. அவன் ஊர் என்ன ஊர் தெரியுங்களா? அவன் ஊரு தான் கசூதி மேடு.
அதடா கஸ்தூரி மேடு
எந்த நேரமும் கசஞ்சுக்கிட்டே கிடக்கும்.
கசஞ்சுக்கிட்டே தான் கிடக்கும்.
கசூதி மேடுனா நீ ஒழுங்கா தெளிவா கேட்கணும்.
வா மாமனே நீ வா மாமனையா எனக்கு வானமே, வா கண்மணி நீ வா கண்மணி, நீதானடி எனக்கு ஜீவனே. உள்ளத்தில உன் பேர பச்சை குத்தி வச்சிராம போனீன்னா பாவி மனம் தாங்குமா? வா மாமனே நீ வா மாமனே எனக்கு வானமே, வா கண்மணி நீ வா கண்மணி, நீதானடி எனக்கு ஜீவனே. உள்ளத்தில உன் பேர பச்சை குத்தி வச்சிருக்கேன், பார்க்காம போனீன்னா பாவி மனம் தாங்குமே. நீ வா மாமனே நீதானையா எனக்கு வானமே. நான் பிறந்தேன் உன்னை விடவோ சொந்தம் எனக்கு என்ன இருக்கு. இருப்போமா இருந்தால் விழிகள் உன்னை தேடும், இருக்க மானே உன்னை இன்னும் கேள்வி எதற்காக? வா மாமனே, நீ வா மாமனே, நீதானையா எனக்கு ஜீவன். கண்ணு தினமோ உன்னை தேடும், நெஞ்சு நிலவோ உன்னை கூறும். நெசமா மாமா இருப்போமா, இருந்தா நிலைகள் உன்னை தேடும். இருக்கே மானே உனக்காக, இன்னும் கேள்வி எதற்காக?
வலிக்கு. ஏ முட்டா பயல.
வா மாமனே, நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே.